வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சியிலிருந்து மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் இப்படி சிறப்பு மிகுந்த உலமாக்களோடு இந்த ரியாத் மாநகரத்தில் வாழ்ந்தோம் என்ற சந்தோஷம்தான். அல்லாஹ் சொல்கிறது போல, வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசீத், அஸ்ஹாபுல் கஹ்போட இருந்த நாய்க்கு மதிப்பு எதால் கிடச்சி? அங்கிருந்த அந்த குகைவாசிகள் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வசித்னாஹும் ஹுதா, அந்த சிறப்புமிக்க அந்த வாலிபர்களோடு இருந்த அந்த நாய்க்கும் அல்லாஹ் ஒரு வரலாற்று முடிவில்லாத ஒரு நினைவு கூறலை ஆக்கி வைத்து விட்டான். எனவே நல்லவர்களோடு சேர்ந்திருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் என்ற அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ கேட்ட இந்த சிறப்புகளில் ஏதோ ஒரு அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் பங்கு கொண்டோம் என்ற சந்திப்பு தான். சகோதரர்களே, முதல் நிகழ்ச்சி எங்களுடைய லஜ்னத்து தாவாவினால், அதாவது நசீமில் வந்து ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி ஜும்மாலேருந்து ஆரம்பித்து இஃப்தார் வரைக்கும் நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் முதல் முதல் அப்துல்லா மௌலவியும் அவருடைய ஆசிரியர் ஹலீல் ரஹ்மான் ஹசரத் அவங்களும் வந்திருந்தார்கள். அப்போ முகத்திம் நான் கருப்பு தலப்பா கட்டி இவர் பக்கத்தில் ஈகிறார். அப்போவே எங்களுக்கு ஒரு பிளேன் என்னென்னா இவரை கெடுக்கணும், இவரை என்ன செய்யணும். அப்போ ஞாபகம் இருக்கு எனக்கு வந்து, நாங்கள் ஒரு முறை ஹஜ்ஜிக்கு போயிருந்தோம். அப்போ ஹஜ்ஜிக்கு இவரையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம் நாங்கள். அப்போ எங்களுடைய ஐடியா இருந்துச்சு, நான் முஆத் மௌலை மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முனாகஷாத் ஹாதியா மூலமாக எப்படியாவது என்ன செய்யணும், சரியான நிலைமைக்கு கொண்டு வரோம்னு சரி. அப்போ ஹஜ்ஜியில் நடந்த நிகழ்ச்சிகளில் கைசா மோலை வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு செய்தி ஒன்று சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு சக்ஸஸ் தான், அப்துல்லா மௌலை தெரிஞ்சிட்டார் அப்படின்னு சரி. நான் கேட்டேன், எப்படி சொல்லுவீங்க நீங்கள் எப்படி? அவர் சொன்னார், இல்லை அவர் சொன்னார் ரம்ஜான் மௌலை நல்லா பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி. அப்போ உங்கள் பேச்சில் அவருக்கு ஒரு என்ன என்றால், தப்லீகாராக்கள் யானி அல்லாஹ் சொல்கிற மாதிரி வலன் தர்தா அங்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிய மில்லத்தோம். எனக்குச்சா அவங்க அவங்களோட மக்களில் திருப்தி காணுவாங்களே அல்லாமல் வெளியில் உள்ளவங்கள திருப்தி காண மாட்டாங்க. அப்போ இவர் ஓரளவு திருப்தி கண்டிருக்கிறாரு, அதனால் இது கைசா மௌலை என்று சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ் மாற்றம் உண்டாகியிருக்கின்ற. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேர் உதவி, அதை விட அவர் படித்த கல்விதான் அவரை மாற்றியது என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், நாங்களும் சவுதிக்கு வர்ற நேரம் 4 மாதம் முடிச்சுட்டு தான் நான் சவுதிக்கு வந்தேன். மர்க்கஸில் 4 மாதம் முடிச்சுட்டு வந்து இறங்குறேன், இஷாரத்துல் கபூல் வந்திருக்குது. அப்போ ஒரு அரபி ஜமாத் வந்துருந்துச்சு. அந்த அரபி ஜமாத்துல சொன்னால் பார்த்தீங்களா, ஜமாத்தில் போய்த்து வந்தார், அவருக்கு மதீனா பாக்கியம் கிடச்சிருந்தார். அட பாவி, அதுக்கு முன்னால் இஃப்திபாரெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க.
சரி, மதீனாவுக்கு வந்தாச்சு. வந்த பிறகு சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், ஜாமியா மட்டுமல்ல, முதல் முதலாக நாங்கள் போய் அமர்ந்தது ஷேக் முஹம்மது பின் முஹம்மது அல் முக்தார் ஷங்கீத்தியினுடைய மஜ்லிஸில் தான். உண்மையிலே அதில் உட்கார்ந்த பிறப்பு ஸ்ரீலங்காவில் வச்சு எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் யார், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உலமாக்கல்ண்டு ரிசி மௌலவியையும் சுல்தான் ஹசரத்தையும் எங்களோட அபுல் ஹசன் மௌலவியையும் எங்களோட ஆதலபா ஹசரத்தையும் இவங்க தான் பெரிய பெரிய முஃப்திமார் உலமாக்கல்னு நாங்கள் அந்த நேரத்தில் கருதி கொண்டிருந்தது அப்படி தான். ஏன்னா எப்போ பேசினாலும் எனக்கு ஞாபகம் இருக்கி, ஆதலபா சொன்னார், இல்லாட்டி சுல்தான் மௌலவி சொன்னார், இல்லாட்டி ரிசி முஃப்தி சொன்னார். எங்களோட மதரசாவில் அனசுன்னு ஒரு பொடியாக இருந்தான். அப்போவே சொன்னேன், உனக்கு இவங்களை விட்டா ஆள் இல்லையாடான்னு கேட்டான். உனக்கு இவங்களை விட்டா ஆள் இல்லையா? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவங்க தான். ஆனால் மதீனாவுக்கு வந்து சகோதரர்களே, ஷேக் முகமது முக்தார் ஷங்கீத்தருடைய அந்த மஜ்லிஸில் இருந்த பிறகு தான் அடே உலமாக்கள் எங்கே இருக்கிறாங்கன்றது அப்போ தான் விளங்கிச்சு. சுபஹான் அல்லாஹ், கல்வி கடல்னு நாங்கள் சொல்லுவோமே, அதை கண்ணால் பார்க்குற பாக்கியத்தை அல்லாஹ் சொன்னான். ஒரு மசாலாவை பேசுனா அதனுடைய அதில்லாக்கள், அந்த அதில்லாக்களுக்கு முனாக்கிஷாக்கள், அதுக்கு போகிற தர்ஜி, இதெல்லாம் பார்க்குற நேரம் எனக்கு என்னமோ படிச்சிருந்து எங்கே இது இல்மு எங்கேயோ இருக்குதுன்னு. உண்மையில் சகோதரர்களே, உலமாக்களுடைய மஜ்லிஸில் அமர்ந்தது தான் இந்த எங்களுடைய என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இல்லாட்டி ஜாமியா இஸ்லாமிலே யாரிலேயோ தப்லீக் பற்றி என்ன சரி பேசி நீங்கள் எல்லாம் மாறுங்கன்னு யாருமே ஒன்றுமே சொல்லவே இல்லை. நாங்களாகத்தான் மாறினோம். ஏன் இங்கே வந்து பார்த்தால் நிலைமை வித்தியாசமாக இருந்தது. கல்வி, ஞானம், அறிவு என்பது இங்குதான் இருக்கிறது என்பது அப்போ தான் புரிஞ்சு. அப்போ என்னமோ அங்கே சொல்கிறான், இங்கே என்னமோ இருக்குதே என்று சொல்லி மாற்றத்தை கண்ட நேரம் தான் அல்ஹம்துலில்லாஹ் மாறத்துக்குரிய வாய்ப்பு அல்லாஹ்வுடைய கிருபையினால் கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ் இத்தகைய உலமாக்களோடு இவ்வளவு காலமும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று சகவாசம், இந்த சொஹ்பத்து எங்களுக்கு கிடைத்தது அல்லாஹ் எங்களுக்கு வாழ்க்கையில் தந்த ஒரு மிக பெரும் அருள் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே உங்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறியவனாக, விசேஷமாக இன்றைய நிகழ்ச்சியினுடைய கர்த்தர் விசேஷ இந்த நிகழ்ச்சிக்குரிய சகோதரர் அப்துல்லா மௌலை அவர்களுக்கும் விசேஷமாக நன்றி செலுத்தியவராக. ஒரு நீண்ட கால சொஹ்பத் அவரோடு எங்களுக்கு இருந்தது. இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் ஒருபோதும் நான் அறிய அவர் என்னோடு கோவப்பட்டதும் கிடையாது, நான் அவரோடு கோவப்பட்டதும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இப்படி ஒரு நீண்ட சொஹ்பத் எங்களுக்கு கிடைத்தது என்பது மனம் திறந்து சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி. எனவே அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த சொஹ்பத்து காலத்தில் என்ன நன்மைகளுக்கு நாம் உறுதுணையாக இருந்தோமோ அவற்றை கபூல் செய்து எங்கள் அனைவர்களுக்கும் நலவை வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.